வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து ரிசல்ட் மோசமாக இருக்கும்னு தான் நினச்சேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் ரிசல்ட் வந்தது. இன்ஃபோசிஸ் ஏழு percent down profits, T C S just about two percent gain. But market அடிக்காமல் என்ன பண்ணிச்சு? Market is celebrating the bad news. That is, இன்னும் மோசமாக இருந்திருக்கலாம், ஆனால் இன்னும் அதோட பெட்டராக இருக்குன்னு. நான் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணுறச்ச ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் மார்க்கெட் வந்து தூக்கி எங்கேயோ போய் Infosys six and half seven percent up, T C S up, Tech Mahindra up, H C L Technologies up, Wipro up. So ஓவராலாக ஐடி இண்டெக்ஸ் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அப்பாக இருந்தது. It is deserving. ஏன்னா வந்து I T sector was under performing. இப்போ it is just catching up. But நான் உங்கள்கிட்ட எப்போதுமே சொன்னது டாலருக்கு ஐடி வேணும்னு. அண்ட் தேர்ஃபோர் if ஒரு section of the market perform பண்ணலைனாலும் இன்னொரு செக்ஷன் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட தெளிவாக எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பேன். அதில் உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஐடிக்கு அடிச்சது சுக்கரதசை. மார்க்கெட் தூக்கி எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. We are very thankful because we have considered. அதே மாதிரி டாக்டர் ரெட்டிக்கும் ஒரு காலம் வரும். டாக்டர் ரெட்டி கன்சிடர் பண்ணுங்க, நாட்கோ ஃபார்மா கன்சிடர் பண்ணுங்க. So I am surprised market ஏன் இதை இப்படி தூக்கி இருக்குன்னு. It is deserved, but இந்த சமயத்தில் ஏன் தூக்கணுங்கிறது எனக்கு தெரியல. எனிவே, ஃபார் டிசிஎஸ் இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபா ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட் வரப்போகுது. ஸோ நூறு ஷேர் இருந்தால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரப்போகுது. Thank you very much அப்படின்னு சொல்லி வாங்கிக்கோங்க. But dividend yield is very poor and Infy at seven percent, I take it. ரொம்ப சந்தோஷமாக I take it. But next October வரைக்கும் இப்படி தான் இருக்கும். And so when market greets bad news like this, then something is definitely wrong, but we are not able to find out. But நம்ம வச்சிருக்கிறதுலாம் fundamentally sound stock. We should say thank you very much and be very happy about this. So market ஏறி இருக்கு. In the last six months என்னை ஃபாலோ பண்ணி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்குலாம், except one or two stocks, it has been stellar returns. And sometimes you are stumped why it is happening. So am I at this stage.
ம்.
Vinod, சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
ம் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டாருன்னா, யூஎஸ் மார்க்கெட் நீங்க பத்தி பேசுறீங்க பாசிட்டிவா, ஆனா அவங்க டெட் வந்து ஏறிண்டே இருக்கு வருஷம் வருஷமா, ட்ரேட் டெபிசிட்டும் இப்போ சிக்ஸ்டி ஃபோர் பில்லியன் டாலர்ஸ்ல இருக்குது. ஏன் நீங்க வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க?
ரெண்டு ரீசனு.
ம்.
ஒன்று வந்து U S companies which we buy are global companies, not only U S companies.
ம்.
They are listed in U S.
Hmm.
Normally I don't look at macros when I invest, except make broad strategies.
ம்.
அவன் நோட்டை வந்து எல்லாருமே வாங்குறாங்க.
ம்.
பச்சை note is more trusted in most countries than their own note.
ம்.
Unless you are in Japan or Euro or England, people prefer dollars to their own currency.
Hmm.
As long as they are the reserve currency of the world, there is nothing to worry.
Hmm. Hmm.
So நீங்கள்லாம் காசை வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
ம்.
டாலர் சம்பளம்லாம் நம்மளுக்குலாம் ரொம்ப ஹாப்பி.
ம்.
கார்த்தால நீங்கள் மவுண்ட் ரோட் போனீங்கன்னா எவ்வளோ பெரிய கியூ நிற்குதுன்னு பாருங்க கான்சுலேட்டில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏன் சந்தேகம் வருதுன்னு எனக்கு தெரியல.
Very true. இந்த பாலிகேப் கம்பெனி நீங்க கன்சிடர் பண்ணீங்களா? Polycab
Very expensive. I yesterday twenty percent correct பண்ணும்போது I did take look at it, but earnings was forty one times.
ஆமாம். ம். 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 ம்.
So whether this is income tax is true or not, by the time it will decide, it will take twenty years.
ம். ம்.
So that does not affect working of the company.
ம்.
But it was already very costly.
ம்.
Even after this twenty percent correction, it was too costly.
ம்.
That is why I am not into it at all.
ம்.
Hmm.
ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க, மணப்புரம் வந்து கன்சிடர் பண்ணுங்க, ஏன்னா புக் வேல்யூ பக்கத்துல இருக்குன்னு. புக் வேல்யூ வந்து ஆனால் நைன்டி நைன் இருக்கு.
Latest book value பாரு.
புக் வேல்யூ வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். நீங்க தவறா சொல்றீங்க மிஸ்டர் ராமநாத் லக்ஷ்மன்.
ஸோ நீங்கள் சொன்ன
ஆமா, நைன்டி நைன்ல இல்ல.
லேட்டஸ்ட் புக் வேல்யூ பாருங்க.
ம்.
இந்த latest book value is one twenty five.
ஆமா.
நாங்கள் அந்த ஒன் ஃபிஃப்டிலேருந்து தான் சொன்னேன்.
ஆமா.
Most other finances are available at two times book.
ம்.
This was one point one times book when I started speaking, and its earnings are very good.
ம். ம்.
So end of this year, the book will be one thirty, one thirty-five.
ம்.
Almost பதினெட்டுலேருந்து இருபது ரூபா இபிஎஸ் இருக்கு.
ம்.
மூணு ரூபா டிவிடெண்ட் கொடுப்பான். Book value will go to one forty next year.
ம்.
ஏன்னா இது வந்து nine months is over. So at a book value of one forty and you have paid one sixty-three when I asked you to last consider.
ம். ஆமா.
And you buy consider today, you are one seventy-four. You are paying one point one times book.
Correct. ம்.
And the book வந்து is based on gold loan.
ஆமா.
The value of gold loan is going to seven thousand five hundred.
ம்.
So the book value of the thing is also more valuable. So the gold loan is more secure. That is more than seventy percent of the loan book.
correct.
The value of loan is going to increase without having to look for more business outside.
Yes.
one point one times book looks very cheap for me.
ம்.
one point one times book is definitely a consider.
ம். Karnataka bank வந்து இப்போ ஃபிஃப்டி டூ வீக் ஹைல இருக்கு, என்ன சொல்றீங்க அதை பத்தி?
Plus நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்லும்போது யாரும் பார்க்கல.
ம். ம்.
எழுபது ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது யாரும் பார்க்கல.
ம்.
At two hundred and fifty plus you want to see whether to buy or not, or it is now two seventy-five, is it?
ம். டூ செவன்ட்டி ஃபோர்ல இருக்கு இன்னைக்கு.
two seventy-four, which is uh, nearly four times the price which I asked you to last consider.
ம். ம்.
And it is nearly nine times the price I originally asked you to consider, then you should not be asking about these questions.
ம்
But even now it is one point one.
Correct. Book value வந்து டூ சிக்ஸ்டி த்ரீல இருக்கு.
So book value is two sixty-three and P E seven.
ம் பி வந்து செவன்ல இருக்கு. ஆமா.
So you definitely you can look at.
ம்
But what I am trying to say, thirty-five to two seventy-five.
Correct.
அது மாதிரி two seventy-five will not become thousand six hundred or thousand seven hundred.
ம்
We always look for seven multiples.
Correct.
So thirty-five became two seventy-five, so you can multiply it by seven and be happy.
ம் ம்
But you won't get two seventy-five into seven.
ம்
You should look for stocks which will go up seven times, seven bagger, ten bagger.
ம் ஆமா.
You don't look for stocks which will become two percent, three percent.
Two percent three percent. ஆமா.
From here two seventy-five, even if you are very lucky, it will hit three twenty-five or three fifty, which is a thirty forty percent increase.
ஆமா. ஆமா.
But my stock went from thirty-five to three forty is ten bagger.
ஆமா. ஆமா.
So,
Even twenty twenty டூல it was at sixty. So if you bought it that time itself also.
and you, if you look at the dividends, twenty twenty-two ல நீங்க அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு எட்டாயிரம் ரூபாய், ஐம்பது ரூபாய் டிவிடெண்ட் வாங்கியிருப்பீங்க.
ஐம்பது ரூபா. ஆமா.
But if you had bought it four years back, fourteen rupees dividend வாங்கியிருப்பீங்க, thirty five rupees share விலை.
Correct.
So your net outflow is only twenty-one rupees today, and the stock price is two seventy-four.
Yes. Correct.
This is a big winner. இது மாதிரி ஸ்டாக்ஸ் தான் நம்ம பார்க்கணும். பட் அதுக்கு வந்து எனார்மஸ் பேஷன்ஸ் வேணும்.
ஆமா, அதை பத்தி பேசுதான் நான் நினைச்சேன். நீங்க இவர் சொன்னதை பத்தி பேசலாம். Peter Lynch.
So I can tell you lot of stocks where I made this kind of money. All it takes is enormous patience.
ஆமா, பர்சனல் எட்ஜ் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா? பீட்டர் லிஞ்ச் சொன்னது.
So இதை வந்து நம்ம கற்றுக்கணும்னா பீட்டர் லிஞ்சுன்னு ஒரு பெரிய இன்வெஸ்டர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும்.
ம்.
உங்களுக்கு வந்து எந்த ஸ்டாக் பிக் பண்ணோம்னா உங்களுக்கு as a customer or as a working in that industry you should have a personal edge. நான் வந்து எல்லா பேங்க்லையும் கடன், I am talking my previous avatar before two thousand three. நான் கடன் வாங்காத பேங்க் கிடையாது. அதே சமயத்தில் எல்லா கடனையும் அடைச்சிருக்கிறேன். ஸோ எல்லா பேங்க்குக்கும் நான் கிளைண்ட்டாக இருந்திருக்கேன். So I understand banking very well.
ஆமா.
So அதனால that's why keep talking about hire purchase industry and I talk about lending and finance.
finance.
So அது எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். நான் சிட்டி பேங்கோட பேங்க் பண்ணும்போது வைத்தி இங்கே மெட்ராஸ் பிரான்ச்சில் இருந்தார். ஸோ எல்லாரும் வைத்தி வைத்தின்னு பேசுவாங்க, ரைசிங் ஸ்டார்னு. ஸோ வைத்தியை பற்றி எனக்கு கிளியராக தெரியும். ஐசிஐசிஐ போய் கிரெடிட் கார்டு லான்ச் பண்ணார். ஸோ கிரெடிட் கார்டு சக்ஸஸ்ஃபுல் ஆன காரணமே வைத்தியநாதன் தான்.
ஆமா.
ஸோ அங்கேருந்து he left because our promotion கிடைக்கலன்னு. I was tracking him and when he joined I D F C, you you already knew that இருபத்தஞ்சு ரூபா share is going to go to eighty rupees. Sir, I knew Manappuram, I knew Karnataka Bank, I knew Vaiti. So you clearly understand what it is capable of.
ஆமா.
அதே மாதிரி மூளை இருந்தால் போகாது. மூளை வந்து is only two percent Two percent.
தாங்க
உங்களுக்கு தாங்குற சக்தி வேணும். இந்த பயத்தில் பீதியில் இப்போ பவர் கிரிட் வந்து பத்து ரூபாய் இறங்கினோடனே ப பத்து ரூபா விழுந்தோடனே இப்போ வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு.
வயித்துல வயித்துல புலி கலைச்சதுமே.
நான் சொன்னது நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு, எண்பத்தொம்பது ரூபா போகிறதுக்குள்ளேயே புளியை கரைச்சிருச்சு.
ஆமா.
அதில் ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா டிவிடெண்ட் வேறு வாங்கிட்டீங்க. ஸோ டிவிடெண்ட்டையும் இன்ட்ரெஸ்ட்டையும் கன்சிடர் பண்ணால் you not lost money. அதுக்கே உங்களால் தாங்க முடியல. ஸோ இப்போ stock falls fifty percent, what will happen to you? செவன்ட்டிக்கு நான் வாங்கின ஸ்டாக் முப்பத்தஞ்சு ரூபாவில் பார்த்துருக்கேன் கர்நாடகா பேங்க். அன்றைக்கி போய் நான் விற்றுருந்தேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் கிடையாது. So one, you should understand your business. Either you work in the industry or you are client of that.
ஆனா நிறைய இன்வெஸ்டர்ஸ் அது வந்து புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. ஆனந்த், என்னன்னா இப்போ வந்து ஒரு இருபது ரூபா போட்டு ஒரு ஷேர் வாங்கியிருக்கேன், அது வந்து ஒரு நாலு வருஷம் வச்சுட்டு இருக்கேன். அவங்க டிவிடன் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்து நீங்க அது போட்ட இருபது ரூபாவே நீங்க திருப்பி வாங்கியாச்சு, அதை மறந்துடுறாங்க எல்லாரும்.
வாங்கியாச்சு.
நான் வந்து இன்னும் பணம் அவங்க இன்னும் பணம் இன்னும் உள்ள இருக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
அது
அவங்க நீ போட்ட பணம்லாம் வெளில வந்தாச்சு.
அப்படி பார்த்தீங்கன்னா ஐடிசியில் எங்கள் அப்பா போட்ட பணம் எல்லாம் பத்து மடங்கு வந்தாச்சு.
ஆமா
ஐடிசி இருக்கிறது எனக்கு ஓசி ஷேர் தான்.
ஆமா, அது புரிய மாட்டேங்குது.
ஸோ அது உங்களுக்கு புரியணும். And the other thing is not to get panic.
ஆமா,
ஏன்னா உங்களுக்கு இன்னும் நீங்கள் ஒன்றும் பெரிய ஃபாலே பார்த்ததில்லை. You மார்க்கெட் இறங்கும்போது you will feel the panic.
market இறங்கும் போது ஆமா
And இன்னொன்று என்னென்னா, இப்போ நான் வந்து என்கிட்ட இன்ஃபோசிஸ் வந்து டூ தௌசண்ட் டூவில் வாங்கினேன். டூ போனஸஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
பட் நான் வந்து டிமேட் வேறு அக்கௌண்ட்டு இந்த அக்கௌண்ட் மாற்றுறச்ச நான் மாற்றுற அன்றைக்கி thousand eight hundred rupees price.
ஆமா.
Today it will show me as one lakh loss.
ம்.
இந்த ஏழு பர்சன்ட் ஏறின அப்புறம் கூட it will show a loss in my red colour.
ஆமா.
But எனக்கு தெரியும் I bought it at less than two hundred rupees today.
Yes,
So ஸ்க்ரீனை பார்க்குறத கம்ப்ளீட்டாக நீங்கள் அவாய்ட் பண்ணலைன்னா you cannot do.
Correct.
And அடுத்த கேள்வி வந்து நீங்கள் வந்து கேட்டகரிஸ் ஆர் லேபிள்ஸ் எல்லாம் கைட்லைன் தான்.
ஆமா.
நீங்கள் ஐடிசினா சிகரெட் கம்பெனிங்கிறது முட்டாள்தனம். Because I T C has far stopped being in a cigarette company. It started putting money in all sorts of industries.
Correct.
So my wife is a big consumer of I T C products. ஆசீர்வாதம், அகர்பத்தி, மங்கள் தீப்பு, மேட்ச்ஸ்டிக்கு, நோட்ஸு, ஹோட்டல், இதெல்லாமே we know what is happening inside. நீங்கள் ஐடிசி ஹோட்டலில் தாஜ்னா தாஜ் தான். So we know exactly what is happening. அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த கேட்டகரி, பைலைனு இதெல்லாம் கவலையப்படாது. All my work life I work in I T. எனக்கு சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் நல்லா தெரியும். மேஸ்திரி, கார்பெண்டர், அது மாதிரி ஐடியில் பல விஷயம் தெரிஞ்சவங்கள கான்ட்ராக்டுக்கு வேலையை கூடுறாங்க. T C S is not making a new product. It is trying, but that's a very minor portion of its business. டிசிஎஸ்க்கும் சரி, இன்ஃபோசிஸ்க்கும் சரி, ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஆள் எடுத்தாங்கன்னா உன்னை பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு தான் ஆஃப்டர் ஆல் காஸ்ட்டு உன்னை வாடகைக்கு விடுறாங்க.
கரெக்ட்.
ஸோ இந்த வாடகைக்கு விடுற பிஸ்னஸ் தான் ஐடி பிஸ்னஸ். ஸோ அது வந்து லாஸ் ஆகுமானா லாஸ் ஆகாது. ஏன்னா எனக்கு பிஸ்னஸ் குறைஞ்சா ஆட்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். இப்போ ரெண்டு கம்பெனியுமே அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் ஆட்களை குறைச்சிருக்காங்க. So T C S is reducing the number of people by two percent. That means it's a very generous company. எனக்கு தெரியும் டிசிஎஸ்ல they can get the same results with twenty percent less staff. அவ்வளோ பேரை சும்மா வச்சுருக்காங்க அவங்க, தாத்தா சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர்கிட்ட நீங்கள் விட்டீங்கன்னா, டிசிஎஸை டேக் ஓவர் பண்ணாங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே டுவெண்ட்டி பர்சன்ட் நாக் ஆஃப் பண்ணிட்டு டேர்ன் ஓவரையும் ஏற்றிடுவோம்.
Correct.
Twenty percent excess staff இருக்காங்க டிசிஎஸ்ல. In spite of that, their reduction is lower than Infosys. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த குரூப்போட கல்ச்சர். அந்த கல்ச்சருக்கு தான் நம்ம மரியாதை கொடுக்கணும். இது வேற ஏதாவது லாலா கம்பெனியாக இருந்தால் இத்தனை நேரத்துக்கு அவ்வளோ பேரை வச்சிருக்கவே மாட்டோம். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் பார்க்கணும். ஆனால் பாருங்கள், அந்த லாலா கம்பெனி நோட்டீஸ் போகாது லேபர் கமிஷனர்லேருந்து. டிசிஎஸ்க்கு தான் லேபர் கமிஷனர்லேருந்து நோட்டீஸ் போகும். ஏன்னா லாலா கம்பெனி கரெக்டான இடத்த கவனிச்சிருவோம்.
பி
இந்த பிஇ நிறைய பேர் கேட்குறீங்க. P E is a very important tool. நீங்கள் கேட்ட கேள்விக்காக தான் நான் அந்த ஹிந்து ஆர்டிக்கல் எழுதினேன். நானும் சாஸ்வத் எழுதியிருக்கோம். மேபி மண்டே வரும். இந்த மண்டே வரலன்னா அடுத்த மண்டே வரும். ஏன்னா மண்டே மண்டே தான் அவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதில் a company which is growing fast fifteen percent, but its P E ratio was hundred nine. In spite of growing for fifteen percent three years, the price has not done much. P E has contracted from hundred nine to fifty-seven.
ஆமா.
There's another company which is only growing at one percent, but the P E has gone up several times and the stock has gone up by forty forty-five percent. So what your P E is doing is basically your thumb rule. அடுத்த மூணு வருஷம் என்ன லாபம் சம்பாதிக்கும்னு மார்க்கெட் நினைக்கிறது அப்படின்னா, டாடா மோட்டார்ஸ் பிஇ ரொம்ப லோவாக இருக்குன்னா அடுத்த மூணு வருஷத்துல டாடா பெருசாக ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்குது.
ஆனா நம்ம
நம்ம நினைக்கும், ஆமாம், நம்ம நினைக்கும் பண்ணுவான் அப்படின்னு தான் நம்ம பெட் கட்டுறோம். கர்நாடகா பேங்க் ஒன்றும் பண்ணாது, சும்மா கர்நாடகாவில் ஒரு பேங்காக இருக்கும் அப்படின்னா இருக்காதுன்னு நம்ம வந்து டூ இயர்ஸாக பில்டப் பண்ணுறோம் பொசிஷனை. கரெக்டாக அந்த சமயத்தில் அவன் ஜியோலைன் ஆளை கூப்பிட்டு ரொம்ப பேசுகிறான். இது வரைக்கும் இன்டர்வியூ தான் கொடுத்துருக்கான். இன்டர்வியூ கொடுத்த உடனே மார்க்கெட் எழுபதுலேருந்து இரநூத்தம்பதுக்கு போயிடுச்சு. மணப்புரம் ஏன் நூற்றி எழுபத்தஞ்சுக்கு இருக்குன்னா ஜியோ டேக் ஓவர் பண்ணாலும் பண்ணுவான் அப்படின்னு ஒரு செய்தி. ஏன்னா நந்தகுமாரோட daughter is not very keen on running the கம்பெனின்னு எங்களுக்கு feeling. So what is low P E is that business will not grow over next three years. நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஐடிஎஸ் இருக்கும்போது மக்கள் தம் அடிக்கிறதே நிறுத்திடுவாங்க, ஐடிசி இழுத்து மூடி தாப்பாள் போட்டுருவான்னு நினச்சிங்க. I T C is the company that grew at eight percent, but your stock went up two hundred percent.
Correct.
So low P E, நீங்கள் வந்து ஒரு company where the market thinks there is no growth, but you find out there is actual growth and you buy that company, you make a killing. கியூபிட்லி அதான் ஆச்சு.
ஆமா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆன்சர் நிறைய லாங் டேர்ம் பாரு, லாங் டேர்ம் பாரு. ஸோ நீ வைர ஊசியை வாங்கி வச்சுட்டா லாங் டேர்ம்ல வளர்ந்து தானே சேரும் அது. அதனால என்ன தப்பு நம்ம வைர ஊசி வாங்கி
வைர ஊசியோட அடுத்த ப- அஞ்சு வருஷம் டாடா கன்சியூமர் ஏன் வாங்கலைன்னா, இன்னைக்கு ரெண்டு கம்பெனியை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க.
ம்.
கேபிட்டல் ஃபுட்ஸையும் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, ஃபேப் இந்தியாவோட ஆர்கானிக் ஃபுட்ஸையும் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. But the earnings is so high. இப்போ suppose you had twenty times earnings, அடுத்த ரெண்டு வருஷம் க்ரோத்தை டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சுங்கன்னா But this has seventy times earnings.
ம். ம்.
That means அடுத்த அஞ்சு வருஷம் வரப்போகிற ஸ்டார்பக்ஸ் க்ரோத்தை இன்றைக்கே அவன் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டான்.
கரெக்ட். ஸோ அதனால தான் பிஇ ரேஷியோ இம்பார்ட்டன்ட். அப்புறம் வைர ஊசி வாங்கிட்டா எஸ் வளரும். ஆனால் you rather உங்கள் பணத்தை வந்து இன்னும் ஹை க்ரோத் வளர இடத்துல போடுறது பெட்டர்.
பெட்டர். நீங்கள் வந்து வைர ஊசி வாங்குறதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் எயிட்டில் கோரஸ் வாங்குறதுக்கு முன்னும் பின்னும் நீங்கள் டாடா ஸ்டீலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தப்பாக வைர ஊசியை வாங்கினா என்ன ஆகும்னு.
ம்.
பேலன்ஸ் ஷீட் பற்றி அடுத்து பேசுகிறார் அவர். பேலன்ஸ் ஷீட் என்னன்னா, என்னோட rule zero debt company, net debt should be zero.
ம்.
That is, cash should cover all short term and long term debt and there should be excess cash, not uh, or marketable securities.
ம். ம்
Marketable securities plus cash in hand should be greater than all your borrowings என்னோட ஃபீலிங். ஒரு ரூபா ஈக்விட்டி, ஈக்விட்டினா ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் ப்ளஸ் நம்ம ஈக்விட்டி கேபிட்டல், கேபிட்டலில் இருபத்தஞ்சு பர்சன்ட் லோன் இருந்தால் பரவாயில்லங்கிறாரு. இந்தியாவில் இந்த பேலன்ஸ் ஷீட்டாக நம்ப முடியாததுனால நான் சின்ன கம்பெனியாக இருந்தால் டெட் ஃப்ரீயாக இருந்தால் தான் வாங்குவேன்.
கரெக்ட். ஆமாம்.
டாட்டானா டெட் இந்த ரூல் அப்ளை பண்ணிப்பேன்.
அப்புறம் ஒரு கம்பெனியோட கதையை ஃபோக்கஸ் பண்ணுங்க மோர் தென் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு.
அண்ட் நீங்கள் ஒரு கம்பெனியை, ஆமாம், கேண்டில் ஸ்டிக்கு அது இதுன்னு பார்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து டாட்டா எப்படி டீக்குள்ளே போனான் அப்படிங்கிற கதையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
கேண்டில் ஸ்டிக் எல்லாம் விட்டுட்டு
ஃபின்லேன்னு ஒரு ஃபேமிலி தான் அந்த ஆக்சுவலி அந்த டீ எஸ்டேட்டை கேரளாவில் வச்சுருந்தாங்க. ஃபின்லே வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்தியா விட்டு வெளில போகிறான். ஸோ அவனுக்கு ஒரு இந்தியன் பார்ட்னர் வேணும். இந்தப்பா என்னால் கொடுக்குற விலையை கொடு, நீ தான் என் பார்ட்னர்னு டாட்டாட்ட கொடுத்துட்டு போனான். அந்த கம்பெனியோட ஒரிஜினல் பேர் டாடா ஃபின்லேன்னு பேர்.
ஆமாம்,
ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஃபின்லே விட்டான். அதனால இவன் ஃபுல்லாக வாங்கிட்டான். டாடா டீன்னு பேர். பிடி உஷா வச்சு அட்வர்டைஸ் பண்ணாங்க கண்ணன் தேவன் டீன்னு. நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து எனக்கு டாடா டீயை தெரியும். That is thirty seven years. Los Angeles ஒலிம்பிக்கில் she miss bronze. Nineteen eighty two ஒலிம்பிக்ஸில் she was a star. We are talking thirty five thirty six years ago, the magical P T Usha.
அந்த ஹிஸ்ட்ரி. ஆமாம், அதான் கதை.
அந்த கதை எனக்கு தெரியும். அவன் பிளான்டேஷன் என்ன பண்ணான், எப்படி எந்த கம்பெனியை வாங்கினான், எந்த கம்பெனியை விற்றான், ரத்தன் டாட்டா இதை எப்படி யூஸ் பண்ணான், லேபா எப்படி யூஸ் பண்ணான், அதுலேருந்து அந்த டாட்டா உப்பு எப்படி ஆரம்பித்தாங்க, ஏன் ஜேஆர்டி டாட்டா டாட்டா கெமிக்கல்ஸில் உப்பு பண்ண ஆரம்பித்தாரு, அந்த உப்பை எப்படி வந்து டாட்டா கன்சியூமருக்கு மாற்றினாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கதை தெரிலன்னா நீங்கள் வைர ஊசியை வாங்க முடிய முடியாது.
கரெக்ட். ஏன் அந்த கதை தெரியணும்னா அப்பதான் அந்த கம்பெனி நீங்க போட போனா வந்து ஒரு பத்து வருஷத்துல அந்த எந்த கதை இங்க போகும்னு தெரியும். நீங்க இவ்வளவு தூரம் நீங்க பின்னாடி வந்திருக்குன்னு தெரிஞ்சாதான் நீங்க இந்த டைரக்ஷன்ல போடுறதுன்னு தெரியும். கிராஃப் உப்பையும் நீங்க பார்க்கும்போது பின்னாடி பார்த்தா தான் தெரியும். நீங்க ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். மேத்தமேட்டிக்ஸ் ஃபர்ஸ்ட் பேசிக்காக தான் சொல்லி கொடுப்பாங்க. கிராஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணி பாரு, ப்ரொஜெக்ட் பண்ணி பாரு, அப்போ டாட் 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 லைன் போட்டுன்னு போவீங்க. கிராஃப் எங்க போய் போய் ஒட்ட போறதுன்னு. அந்த ஒட்டுற லைன் எப்படி தெரியும்னா அந்த பின்னாடி இருக்க லைனை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் தெரியும். அந்த லைனே உங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியாதா? நீங்க என்னத்தை வச்சு நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்? அதனால தான் அந்த கதையை முதல்ல பாருங்க. Don't focus on இந்த கேண்டில் ஸ்டிக்கு. நீங்க ஷார்ட் டேர்ம்ல ப்ரைஸ் எப்படி மூவ் ஆச்சுலாம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க.
முழு கதையை நல்லா தெரிஞ்சுக்குங்கன்னு அது சொல்றாரு.
ஸோ உங்களுக்கு ஒரு டைட்டன்னா எப்படி ஆரம்பித்தாங்க, ஏன் டைட்டன் ஜேஆர்டி டாட்டா ஆரம்பிச்சாருன்னு உங்களுக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் ஜேஆர்டி டாட்டான்னு ஒருத்தன் இருந்தான்னு தெரியணும். ஜேஆர்டி டாட்டா ஏன் டைட்டன் ஆரம்பிச்சான்னு தெரியணும். டைட்டனில் யார் உன் பார்ட்னர்ஸ்ன்னு தெரியணும். இதெல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணுறது இந்த கதையெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். தூக்கத்தில் டைட்டன் எப்படி ஆரம்பிச்சாங்க, டாடா மோட்டார்ஸ் எப்படி ஆரம்பிச்சாங்க, டாடா ஸ்டீல் எப்படி ஆரம்பிச்சாங்க, ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் எப்படி ஆரம்பிச்சாங்க.
நிறைய வாட்டி நீங்க பேசிருக்கீங்க நிறைய வீடியோல.
ஒரு கம்பெனியை நான் வாங்குறேன்னா அந்த கம்பெனி எனக்கு இன் அண்ட் அவுட் தெரியும். ஸோ அந்த கம்பெனி தெரியாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. நான் லூஸ் பண்ணது எல்லாமே என் கம்பெனியை தெரியாமல் நான் வாங்கினது தான். அதே மாதிரி மார்க்கெட்டில் கயாஸ் வரும். எவ்ரி ரெண்டு வருஷத்தில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அடிப்போம். அப்போ நம்ம உள்ளே பூந்து வாங்கணும். இதே சேனலில் சலில் பரேக் ஃப்ராட் பண்ணிட்டான்னு சொல்லி இன்ஃபோசிஸ் பற்றி வந்தது, நம்ம வாங்கினோம். அதே மாதிரி பத்து ரூபா ஷேர் ரெண்டு ரூபாய்க்கு கிடச்சி டைட்டன் இழுத்து மூடிடுவான்னு வாங்கியிருந்தீங்கன்னா ஹெவி காசு. முந்தா நேற்று அப்படியே மணப்புறமே இழுத்து மூட போகிறான்னு பேசி ஒன் சிக்ஸ்டி த்ரீ கரெக்டாக நம்மளுக்கு தெரியும் பேலன்ஸ் ஷீட்டு. டப்புன்னு வாங்கினா நீ ஒன் செவன்ட்டி ஃபோர்.
சரி, அதுதான் கதை தெரியுது இம்பார்ட்டன்ட்.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, கதையும் தெரியணும், அந்த கயாஸ்லேருந்து உனக்கு ப்ராஃபிட் பண்ண தெரியணும்.
தன்னம்பிக்கை.
ஹாக்கி வேணும், ஹாக்கியை வச்சுட்டு நின்றுனே இருக்கணும்.
ம். நீங்க படிச்சது ரிசர்ச் பண்ணதுல உங்க நாலேஜ்ல நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் வந்து என்ன ஆனாலும் பயப்படாம இருக்கணும். அப்புறம் வந்து கதையை நல்லா கத்துக்கணும். அப்போதான் அந்த மாரி மார்க்கெட் கரெக்ஷன் வரும்போது நீங்க கரெக்டா உங்க பெட் மேல நீங்க பிளேஸ் பண்ண முடியும்.
அண்ட் இந்த கரெக்டான உங்களுக்கு மாதிரி ஆளுங்களுக்கு அட்வைஸு, மேக்ரோ எக்கனாமிக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க.
ஆமா, சும்மா சும்மா ஜிடிபி dollar.
நான் நான் G D P has no meaning. G D P has no meaning. It is only for bragging points. It's a turnover. What matters is how many people are there. Private கன்சம்ஷனில் மக்கள் எவ்வளோ கன்சியூம் பண்ணுறாங்கங்கிறது தான் முக்கியம். கே ஷேப் ரிகவரிங்கிறது அதுதான் problem. What is the future of dollar என்ன ஆகும், இது மாதிரி கீ பாயிண்ட்ஸ்லாம் மட்டும் தெரிஞ்சால் போதும். இந்த more you study macro economics, stock மார்க்கெட்டுக்கு ஒத்து வராது.
கரெக்ட்
சி, எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் மீறி ஒரு லைஃப் இருக்குது. I want to understand why what is happening in society.
Correct
But for purely stock market, don't waste your time with macro economics.
Correct.
So இந்த ஏழு எட்டு பாயிண்ட்டை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. டெஃபினட்டாக நீங்கள் பல மணப்புரம் பல கர்நாடகா பேங்கை தேடி கண்டுபிடிப்பீங்க.
நிறைய பேர் நீங்க ஆனந்த் ட்ரேடர் வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரீச் அவுட் பண்ணிருக்கீங்க இன்ஸ்டாகிராம்ல. நான் எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வந்திருக்கு. ஒரு நானூறு ஐநூறு பேர்லாம் எனக்கு நம்பர் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் முன்னாடி ஆமா,
எல்லாரையும் வினோத் கான்டாக்ட் பண்ண மாட்டான். எல்லாரையும் வந்து மோஸ்ட் ஆஃப் the time என்ன ஆகும்னா, our team will reach out to you, வருவாங்க.
எங்க டீம்லேருந்து வருவாங்க.
அதுக்கப்புறம் சல்லடை போட்டு, ஏன்னா நீங்கள் வந்து ஜப்பானில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா உங்களால் at at one go forty thousand rupees invest பண்ண முடியும். இந்த வருஷத்துக்கு நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சாதான் it makes sense.
சல்லடை போட்டு என் டீம் கூப்பிடுவாங்க. அந்த சல்லடை போட்ட லிஸ்ட்டை டெஃபினட்டாக வினோத் பேசுவார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.